வணக்கம். சித்திரை திருவிழா தொடங்கி இன்னைக்கு ரெண்டாவது நாள். இரண்டாம் நாளாகி இன்று எப்போதும் போல காலை நேரத்தில் எம்பெருமான் தங்கச்சப்பரத்தில் ஊர்வலம் வருவார். மாலையில் இன்றைக்கு என்ன வாகனம் என்று நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு எம்பெருமான் பூத வாகனத்திலே எம்பெருமானும் பிரியாவிடையும் சேர்ந்து வருவார்கள். எம்பெருமாட்டி அன்னவாகனத்திலும் எழுந்தருளுகிறார்கள். பூத வாகனத்தினுடைய அந்த தாத்பரியம் என்ன என்று பார்த்தால், பூதங்கள் தோறும் நின்றாய் என்று ஐம்பூதங்களாக காட்சி தருகின்றவன் எம்பெருமான். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாய் என்று சொல்லி வாழ்த்துவனை என்று மணிவாசக பெருமான் பாடுகின்றார் என்றால், ஐம்பூதமாகவும் விளங்குகின்றவன் எம்பெருமான், பூதகணங்களின் தலைவன். எனவே பூதத்தை வாகனமாக கொண்டு எம்பெருமான் பிரியாவடியோடு வருகின்றார். எம்பெருமாட்டி அன்னப்பறவை. அன்னப்பறவைக்கு ஒரு சிறப்பு என்ன என்றால், அந்த பறவை பற்றிய செய்திகள் சங்க இலக்கியத்தில் இருக்கின்றன. அதாவது பாலிலே இருக்கின்ற நீரை பிரித்து பாலை மட்டும் அருந்தக்கூடிய வல்லமை உள்ளது அந்த பறவை என்கின்ற செய்தியை நாம் காலங்காலமாக கேட்டு வருகிறோம். அன்னப்பட்சி என்று அதற்கு பெயர். பிரம்மனுடைய வாகனம் அன்னப்பறவை என்று சொல்வார்கள். இங்கே எம்பெருமாட்டி மீனாட்சி தடாதகை பிராட்டி அன்னவாகனத்திலே இரண்டாம் நாளிலே நமக்கு காட்சி தருகிறாள். பூதவாகனத்தில் வருகின்ற எம்பெருமானையும் பிரியாவிடையையும் அன்னவாகனத்தில் வருகின்ற எம்பெருமாட்டியையும் பக்தர்கள் கண்டுகளிக்கின்ற காட்சியை காண்கின்றோம். சித்திரை திருவிழா நிகழ்ச்சிகளையும் வாகனங்களை பற்றிய அறிமுகங்களையும் தொடர்ந்து காண இருக்கின்றோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.